எறா தொக்கும் செய்முறை. 6 தக்காளி எடுத்துக்கோங்க. தண்ணியில் போட்டு கழுவிக்கோங்க. 6 வெங்காயம் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நறுக்கி வச்சுக்கோங்க. கடாயை எடுத்து வைங்க. கேஸை பற்ற வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. கடுகு கொஞ்சம் பொரிஞ்சதும் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு போட்டு பொரிஞ்சதும் வெங்காயத்தை போடுங்க. வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கணும் வெங்காயத்தை. நல்லா வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கணும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிறதுல கொஞ்சோண்டு கருவேப்பிலை கழுவி கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சோண்டு தக்காளி மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போதும், ரொம்பலாம் வேண்டாம். மிச்ச தக்காளியை கடாயில் போட்டு வதக்குங்க. ஒரு துண்டு இஞ்சியை வந்து தொளிச்சு விட்டு பொடிசாக நறுக்கி அந்த தக்காளியில் போடுங்க. ஒரு 10 பல் பூண்டு போட்டு மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அதையும் வச்சுக்கோங்க பக்கத்தில். தக்காளி வதக்கிறதுக்கு உப்பு போடுங்க. கல் உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கணும். அடுப்பை வதக்கிக்கிட்டு இருக்கையில் அங்கிட்டு இங்கிட்டு போயிடாதீங்க. அதை நின்று வதக்கிக்கிட்டு இருங்க. அதை வதக்கிட்டு வதங்கின பிறகு எறா தொக்கு கழுவி வச்சது எடுத்து போடுங்க. தண்ணி இல்லாமல் எடுத்து போடுங்க. கையில் எடுத்து போடுங்க. அப்படி கொட்டிடாதீங்க, அப்புறம் அதில் தண்ணி இருக்கும். நல்லா 4 கிளறு கிளறிட்டு அரைச்சி வச்ச அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி எல்லாம் சேர்ந்து அரைச்சி வச்சதை கொட்டுங்க. எறா தொக்கு தலை மேலே கொட்டுங்க.
கொட்டி நல்லா ஒரு கலரு கலரிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுங்க. போட்டால் தானே அழகாக இருக்கும் மஞ்சத்தூள் போட்டால், அதனால தான் மஞ்சத்தூள் போடுறது. ஒரு 4 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்தபடி போடுங்க. உங்களுக்கு சுள்ளுன்னு வேணால் கூட 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. எங்களுக்கு காரம் கம்மியாக போகுதுன்னா 4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு அதை நல்லா ஒரு கலரு கிளறிட்டு சொல் பேச்சை கேப்பியா கேப்பியான்னு கிளறுங்க. மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி 1/4 கிளாஸ் போதும், ரொம்பலாம் இல்லை. அந்த தண்ணியை ஊற்றுங்க. அதில் கொஞ்சம் மிளகுத்தூளை போடுங்க. போட்டு நல்லா கலருன்னு கிளறிட்டு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளறி விடுங்க. ஆனால் ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்பலாம் கொதிக்க வேண்டாம். அவ்வளோதான், எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. எறா தொக்குலேயே இன்னொரு இது செய்யலாம், சைடிஷ் என்ன பண்ணலாம், தோசைக்கல்லை பற்ற வைங்க, ஒரு 3 முட்டையை உடச்சி ஊற்றுங்க. அது பொடி மாஸ் பண்ணிக்கோங்க. அதில் 2 கரண்டி எறா தொக்கை தூக்கி அதில் போடுங்க. போட்டுட்டு கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு. ஏற்கனவே எறா தொக்கில் உப்பு போட்டிருப்போம்ல, அதனால் கொஞ்சோண்டு முட்டைக்காக தான் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அது கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு அதை சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.